காலை வணக்கம். இந்த தீர்ப்பு, நான் இப்போ படிக்க போகிற தீர்ப்பு வந்து பிரைமரி ஸ்கூல் செலெக்ஷனை பற்றி. பிரைமரி ஸ்கூல் செலெக்ஷனுக்கு நமக்கு என்ன சம்மந்தம்னு இந்த தீர்ப்பை நீங்கள் ஒத்தி வைக்க வேணாம். இது தீர்ப்பில் கொடுத்துருக்க ரேஷியோ வந்து நீங்கள் எல்லா செலெக்ஷன் ப்ராசஸ்லையும் அப்ளை பண்ணலாம். அந்த த- அந்த தகவலோட இந்த தீர்ப்பை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இது வந்து A I R two thousand twenty four Supreme Court பன்னெண்டு அறுபத்தஞ்சு, A I R two thousand twenty four Supreme Court பன்னெண்டு அறுபத்தஞ்சு, மனோஜ்குமார் வர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியா. இந்த கேஸில் பிரைமரி ஸ்கூலுக்காக டீச்சருக்காக அப்ளை பண்ணுறாங்க. அதில் இந்த கேண்டிடேட்டுக்கு வந்து செலக்ட் பண்ணாமல் தேர்ட் ரெஸ்பாண்டண்ட்டை செலக்ட் பண்ணுறாங்க. என்னென்னா, அவங்க ஒரு சர்க்குலர் ஒரு அவங்க அந்த இன்டர்வியூ நோட்டிஃபிகேஷனில் நிறைய அடிஷ்னல் மார்க்ஸ் போட்டிருக்காங்க. ஆனால் இவருக்கு அந்த அடிஷ்னல் மார்க் சிக்ஸ் மார்க்ஸ் கொடுக்கல. ஏன்னா சப்சிக்வெண்ட்டாக அதை டீவியேட் பண்ணிடுறாங்க. என்னன்னா, இவர் வந்து டிகிரி எம்ஏ பிஜி டிகிரி வாங்கினா பத்தாது, அது ரெலவென்ட் சப்ஜெக்டில் இருக்கணும்னு அந்த க்ரைட்டீரியனை மாற்றுறதுனால இவருக்கு செலெக்ஷன் கொடுக்கல. அதனால் உச்ச நீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பை, இவங்க வந்து செலெக்ஷன் பண்ணது தப்பு, இது இல்லீகல், அதனால் வந்து ஒரு லட்சம் ரூபாய் காம்பன்சேஷனும் இருபத்தஞ்சாயிரரூபா காஸ்ட்டும் போடுறாங்க. காரணம் வந்து சப்சிக்வெண்ட்டாக ஸ்கூல் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ நீங்கள் அதனால் இப்போ இனிமேல் இந்த தீர்ப்பை வச்சுட்டு, இது வந்து மனோஜ்குமார் versus Union of India, A I R two thousand twenty four Supreme Court பன்னெண்டு அறுபத்தஞ்சு. எப்படி செலெக்ஷன் ப்ராசஸை சேலஞ்சு பண்ணோம்னாலும் அவங்க க்ரைட்டீரியன் என்ன சொல்லுது, இவருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சேலஞ்சு பண்ணி இந்த கேஸை போடணும். நல்லா டீப்பாக படித்து கிரவுண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணணும். அஹ் இந்த ரேஷியோ சிம்பிள் ரேஷியோ தான் இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. காலை வணக்கம்.